அத்தா பாருங்கள் அத்தா வாங்க என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் ஓ
என்னால முடியாது என்னால முடியாது
முடியாதுடா
ஓ குஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா என் மேல் ஆசை இல்லையா என் மேல் ஆசை இல்லையா ஓ குஞ்ச தொட்டு
ஏய் இது கூட காரணம் அப்ப ஒரு ஆம்பளை ஆம்பளை பார்த்து குஞ்ச தோட்டு நினைச்ச உக்கா பார்த்து இப்படி பாடுவா
என்ன? ஆ. உன் பல்லா தொட்டு சொல்லு என் ராணி அவன் மேல ஆசை இல்லையா என்ன?
சீவாடே அறிவு கட்ட நாயே
ஐயோ அவனுக்கு புத்தி உனக்கு பல்லாதான்
அப்படியே பார்க்கறாங்க உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா என் மேல் ஆசை
வேற என்ன பண்ணுவாங்க
நெஞ்ச தொட்டு சொல்லு ஏராதா என் மேலாசை இல்லையா என் மேலாசை இல்லையா
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா என் மேல் ஆசை இல்லையா என் மேல் ஆசை இல்லையா வானந்தா காத்திருக்கேன் பூமியா காத்திருக்கேன் உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா.
உன் தொட்டு சொல்லு என் ராசா
ஐ ஐ ஐ
ஏய் சனினா
என்ன ஏன் நிக்கிறீங்க அடிக்கிட்டானா எத்தான் வைங்க மூணு பேருக்கு எத்தான் வைங்க
ஐ அ- இவரை பத்தி தான் நீ பாடிட்ட இவரை பத்தி என்ன பாடணும் நீ?
ஆ வா கொஞ்சம் தொட்டு சொல்லு என் ராசா என் மேல் ஆசை இல்லையா வாங்கள் அத்தா
ஐ ஐ ஐ
ஐ
வாருங்கள் அத்தா இங்க வாங்க வா.
இந்த மாதிரி பாட்டு பாடினா எப்படி பிடிக்கும்
நல்லா தானே நல்லா மலை மாடு மாதிரி இருக்கிறியே நல்லா ஓட்ஸ் சாப்பிடுவியோ என்ன ஓட்ஸ் கிளாக்ஸ் சாப்பிடுவீங்களோ இந்த துணி போடாதே அத்தா இந்த கோமல் தராம உள்ள தூக்கி சோறு ஊத்தான அத்தா அசிங்கமாக வெளியே வெளியே தொங்கிக்கிறா வாங்க என்ன சரி வாங்க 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 என்ன யாரும் ஜட்டி கீஸ் வச்சுக்கிறாங்க ஏய், எங்க போன கீழே போய்க்கிறியா
என்னத்தா
ஐ நான் எங்க போலடா
இங்க வா. நாங்க யார் தெரியுமா
யாரு
எங்க அக்கா நான் தம்பி நான் ஆ சினிமா நடிகர் நயன்தாரா கேள்விப்பட்டிருக்கிறியா ஆ அவளின் தங்கள் இவள் எயித்தாரா என்ன
அதான் ஆ நீனா
யாரு வச்சுக்கிறாங்க ஐத்தாரான்னு பேரு
ஏன் நயன்தாரான்னா ஏத்துக்கிறீங்க திரிசான்னா ஏத்துக்கிறீங்க எயித்தாரா ஏத்துக்க மாட்டீங்களா ஆ? வாயா வாயா
ஐ
ஏய், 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 ஏய்.
பாவி அது பேர் தான் எயித்தாரா என் பேரு என் பேர் தான் தம்பி ஷாஜகான்
தம்பியா.
ஷாஜகான்.